வணக்கம். மாலை வானிலை அறிக்கை. தற்போது நேரம் பார்த்து நாலு முப்பதுக்கு ரெக்கார்ட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான செய்தி என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலில் வந்து தற்போது வரைக்கும் வானிலை பற்றியே போட்டுட்ருக்கோம். அடுத்து வரக்கூடிய நாட்கள், அதாவது வானிலை, அதாவது மழை காலம் முடிந்த பிறகு பல்வேறு நியூஸ்கள் தேவைப்படும், நம்ம சேனல் மூலியமாக வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு மற்றும் முக்கியமான செய்திகளை நம்ம சேனல் வாயிலாக ஒளிபரப்ப தயாராகி கொண்டிருக்கிறோம். தற்போது மழை பெய்து கொண்டிருப்பதால் மழையை பற்றி மட்டும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். வரும் காலங்களில் வேலைவாய்ப்பு மற்றும் முக்கியமான செய்திகளை நம்ம சேனல் மூலியமாக வெளிப்படுத்த தயாராகி கொண்டிருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, வானிலை வந்து மழை காலத்தில் மட்டும்தான் அதிக அதிகமாக போயிட்டுருக்கும். வீடியோ வந்து மற்ற நேரங்களில் அந்தளவுக்கு இருக்காது. அதன் காரணமாக மற்ற நேரங்களில் இளைஞர்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு மற்றும் மற்ற முக்கியமான செய்திகளை நம்ம சேனல் வாயிலாக தெரியப்படுத்த தெரியப்படுத்துறதுக்கான ஒரு புதுமையாக ஒரு செயலை உருவாக்கி நம்ம சேனல் மூலியமாகவே வெளிப்படுத்த போகிறோம். அதற்கும் தங்களது ஆர்வ ஆதரவை தெரிவிக்க வேண்டும். வாங்க வானிலைக்குள்ளே போயிடலாம். தற்போது தரைப்பகுதியில் நீடித்து வருகின்ற அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தற்போது மேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக பல்வேறு இடங்களில் மழையானது தற்போது மழை இல்லை என்றாலும் வரும் மணி நேரங்களில் மேற்கு மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் ஒரு தீவிரமான கனமழை இருக்கிறது. அது எப்போன்னு கேட்டிங்கன்னா வரும் மணி நேரங்கள், அதாவது மாலை இரவு நேரங்களில். தற்போது உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பெய்ய தொடங்கியுள்ளது. தற்போது பார்த்திங்கன்னா புதுச்சேரி அருகே விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஒரு வலுவான மழை மேகங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. மழை பெய்து கொண்டிருக்கும், உங்களுக்கே தெரியும். இந்த மழையானது தொடர்ந்து உள் மாவட்டங்களில் பரவி மாலை இரவு நேரங்களில் ஒரு அதீத மழைப்பொழிவை கொடுக்கும் என்று தெரிகிறது. இது அதீத மழைப்பொழிவு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தான். நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, திருப்பூர் போன்ற மாவட்டங்கள், ஈரோடு போன்ற மாவட்டங்கள், மதுரை போன்ற மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தர்ம தருமபுரி, சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களில், விருதுநகர், தென்காசி போன்ற மாவட்டங்களில் ஒரு கனமழை முதல் மிக கனமழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு வந்தால் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் ஒரு கனமழை முதல் மிக கனமழை, அதிக கனமழை வரை இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். தற்போது அது நடக்கப் போகிறது. பல்வேறு இடங்களில் மழை இப்போ தான் தற்போது உருவாகி கொண்டிருக்கிறது. வரும் மணி நேரங்களில் அது மாலை இரவு நேரங்களில் பரவி பல்வேறு இடங்களில் ஒரு கனமழை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது கரை கடந்து உள்ளே சென்றாலும் இந்த புயலானது வலுவான மழை மே மழையை கொடுத்துள்ளது. விழுப்புரம், புதுச்சேரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் பல்வேறு மா இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற மழையை, வரலாறு காணாத மழையை பல்வேறு மாவட்டங்கள் சந்தித்திருக்காது. அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற வடக்கு உள் மாவட்டங்களில் இந்த மழையை சந்தித்திருக்க மாட்டார்கள் தற்போது வரை.
ஃபெங்கல் புயலானது கடலில் ஏமாற்றி கொண்டிருந்தாலும் வானிலையை அது வந்து கொடுக்க வேண்டிய மழையை கொடுத்து விட்டு தான் சென்றுள்ளது. ஏன்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி புயல் வந்து மழை நிறையா புயல் வந்திருக்கும், கரையை கடந்து அடுத்த ஒரு நாளே கடந்து போயிடும். இது கரையை கடந்து ஒரு நாளுக்கு மேலே ஆச்சு. தற்போதும் தரைப்பகுதியில் சுழன்று கொண்டிருக்கிறது. நாளை தான் கடலில், அதாவது வங்கக்கடலில் விட்டு அரபிக்கடலில் செல்லும் நாளை தான் செல்லப் போகிறது. இதன் மூலமாக இன்று இன்று ஒரு நாள் மேற்கு மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழையை கொடுத்துவிட்டு செல்லும் என்பதை தெரிவித்து, நாளையும் மழை இருக்கும். மேற்கு மாவட்டங்களுக்கு அதிக கனமழை இருக்காது, ஒரு கனமழை அளவு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது மழை எங்கே பதிவாகி கொண்டிருக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்த்தாலே தெரியும். விழுப்புரம் மாவட்டம் பாண்டிச்சேரி அருகே விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இடியுடன் கூடிய மழை பதிவாகி கொண்டு இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்திலும் திருமலை திருவண்ணாமலை ஒட்டி அங்கேயும் மழை பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. இந்த மழையானது மேலும் பரவி பல்வேறு மாவட்டங்களுக்கு பரவி மழை கொடுக்கும். இப்போ பார்த்தாலே தெரியும் அவங்களுக்கு ஆங்காங்கே மழை மேகங்கள் உருவாக தொடங்கியுள்ளது. இது வரும் மணி நேரங்களில் மழையின் தீவிரமானது பரவி பல்வேறு இடங்களில் ஒரு நல்ல மழை கொடுக்கும். மேற்கு மாவட்டங்களில், அது கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி போன்ற மாவட்டங்களில் ஒரு அதீத மழை பொழிவும், மற்ற உள் மாவட்டங்களில் ஒரு கனமழை முதல் மிக கனமழை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது அந்த காற்றானது உள் மாவட்டங்களை விட கடலோர கேரளா கடலோர மாவட்டங்கள் அந்த காற்றை இழு இழுக்கும் பொழுது கடலோர மாவட்டங்களில் கேரளாவை ஒட்டி நல்ல மழை கொடுத்து வருகிறது. உள் மாவட்டங்களிலும் மாலை இரவு இடியுடன் கூடிய மழையாகத்தான் இருக்கப் போகிறது. எனவே இன்று ஒரு நாள் ஒரு கனமழை முதல் மிக கனமழை கொடுத்துவிட்டு நாளை கேரள கரையோரம் இறங்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் மூலமாக இன்று இரவு நள்ளிரவு அதிகாலைக்குள் பல்வேறு இடங்களில் நல்ல மழை பதிவாகி இருக்கும். தற்போது மழை மேகங்கள் உருவாகி தொடங்கிவிட்டது. இந்த மழையானது மேலும் பரவி பல்வேறு மாவட்டங்களில் மழை கொடுக்கத்தான் போகிறது. தற்போது மதுரை மதுரை போன்ற மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவாகியுள்ளது. நாமக்கல், ஈரோடு, விழுப்புரம் மாவட்டத்துக்கு அருகே தான் நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது. தற்போது இந்த மழையானது சிறு சிறு மழை மேகங்கள் அங்கங்கே உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த மழையானது மேலும் பரவி மழை மேகங்கள் மாலை இரவு நேரங்களில் தீவிரமாக இருக்கும். எனவே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் யாரும் சுற்றுலா பயணிகள் யாரும் தற்போது இன்று ஒரு நாள் நாளை காலை வரை செல்ல வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வரும் மணி நேரங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை உள் மாவட்டங்களுக்கான நேரமாக இருக்கும். தற்போது வரை கடலோர மாவட்டங்கள், கடலோரத்தை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் அதிக மழை கொடுத்திருந்தாலும் மேற்கு உள் மாவட்டங்களில் மழை இல்லை. தென் மாவட்டங்களுக்கு மழை இல்லை. தென் மாவட்டங்களுக்கு மழை வரும். அடுத்த சுற்று மழையாவது தென் மாவட்டங்களுக்கு வரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் தென் மாவட்டங்களுக்கு வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பார்ப்போம் அந்த நிகழ்வு வந்து வலுவான நிகழ்வு வருகிறதா, தாழ்வு பகுதியாக வருகிறதா என்று. வரட்டும், மழை பக்கத்தில் நெருங்கி வரட்டும், அப்போது நம்ம பார்த்துக்கலாம்.
தற்போது பெய்யக்கூடிய மழையை அனுபவித்துக் கொள்ளுங்கள். பார்க்கலாம் மணி வரும் மணி நேரங்களில் எந்த அளவுக்கு ஒரு தீவிர மழையை கொடுக்கப் போகிறது என்று. மேற்கு மாவட்டங்களுக்கு ஒரு ரெட் அலர்ட் கொடுத்திருக்கிறார்கள். நன்றி நண்பர்களே, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.